கர்த்தர் இன்றைக்கு நம்மை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை பார்த்துட்டே இருக்கேன் என் அருமை மகளே, நான் உன்னை பார்த்துட்டு இருக்கேன் மகனே என்று சொல்றாரு. அப்ப அவர் பார்த்துட்டு இருக்கும்பொழுது அவருக்கு முன்பாக நாம எப்படி நடப்போம் என்பதை நாம் எப்போதும் உணர்ந்தவர்களாக நடக்கும் பொழுது ஆண்டவர் நம் வழியை சீர்தூக்கி பார்த்து ஒரு அப்பா தன்னுடைய மகனை மெச்சிக்கொள்வதை போல ஆண்டவர் மெச்சிக்கொள்ளுகிறவராய் இருக்கின்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கான நீதிமொழி வசனம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். மனுஷனுடைய வழிகள் கர்த்தரின் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது, அவனுடைய வழிகளை எல்லாவற்றையும் அவர் சீர்தூக்கி பார்க்கிறார். மனுஷனுடைய வழிகள் எல்லாம் கடவுளுடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிறதாம். இப்போ இந்த தேர்ட் அம்பையர் டெசிஷன் மாதிரி பிரியமானவர்களே, நாம வாகனம் ஓட்டிக்கொண்டு போகும்போது ஒரு டிராஃபிக் பாயிண்ட்ல வரும்பொழுது நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு போலீஸ் இருக்கும்பொழுது அந்த வெஹிக்கிளுடைய ஓட்டுகின்றவர்களுடைய மேனரிசம்ஸ் ஒரு மாதிரி இருக்கும். அவங்க அங்க போகும்போது அந்த லைனை தாண்டி நிறுத்துவாங்க, அப்படியெல்லாம் இருக்கும். ஆனா இந்த இடத்துல போலீஸ் நிக்கிறாருன்னு பார்த்த பிறகு ரொம்ப டிசிப்ளினா வாழ்க்கை இருக்கும். அந்த லைனை விட்டு தாண்ட மாட்டாங்க, போலீஸை பார்த்ததுமே ஹெல்மெட் போட்டுப்பாங்க. இப்படி உலக பிரகாரமா ஒரு போலீஸை பார்க்கும்பொழுது நாம எவ்வளவு டிசிப்ளினா இருக்கிறோம். ஆனா இந்த உலகத்தை படைத்த சர்வ வல்லவர் அவருடைய கண்கள் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறதா. நீங்க என்ன நினைக்கிறோம்? சில நேரங்கள்ல நாம நினைக்கிறது நாம மறைஞ்சு இருட்டுல செஞ்சா யாருக்கும் தெரியாதுன்னு. ஆனா மனுஷனுடைய வழிகள் கர்த்தரின் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நாம செய்யறது அத்தனையும் பார்த்துட்டு இருக்காரு ஆண்டவர். அது அதற்கு பிறகு அவனுடைய வழிகள் எல்லாவற்றையும் அவர் சீர்தூக்கி பார்க்கிறார். ரெண்டு காரியங்கள் அவர் பார்க்கிறது மாத்திரமல்ல, சீர்தூக்கி பார்க்கிறாராம். அப்போ அடுத்த சில வசனங்களை பார்க்கும்போது துன்மார்க்கமாய் நடக்கின்றவர்கள் அவங்க செய்கின்ற தவறுகளினாலே அவங்க மடிந்து போகிறார்கள் என்று சொல்லி ஆண்டவர் அவங்க செய்த தவறுகளை எல்லாம் எல்லாத்துக்கும் ஒரு சான்ஸ் கொடுப்பாரு. ஆனா அந்த சான்ஸை மிஸ்யூஸ் பண்ணும்பொழுது அந்த அந்த ஒரு தவறிலே அவங்க மடிந்து போகின்ற கூட்டமாய் இருப்பார்கள். கர்த்தர் இன்றைக்கு நம்மை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை பார்த்துட்டே இருக்கேன் என் அருமை மகளே, நான் உன்னை பார்த்துட்டு இருக்கேன் மகனே என்று சொல்றாரு. அப்ப அவர் பார்த்துட்டு இருக்கும்பொழுது அவருக்கு முன்பாக நாம் எப்படி நடப்போம் என்பதை நாம் எப்போதும் உணர்ந்தவர்களாக நடக்கும் பொழுது ஆண்டவர் நம் வழியை சீர்தூக்கி பார்த்து ஒரு அப்பா தன்னுடைய மகனை மெச்சிக்கொள்வதைப் போல ஆண்டவர் மெச்சிக்கொள்ளுகிறவராய் இருக்கின்றார். இன்றைக்கு நாம தீர்மானம் எடுப்போம். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்முடைய வழிகளை பார்த்து கொண்டிருக்கிறார். எல்லா வழியும் அவருக்கு தெரியும். அவர் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது நான் எப்படி செயல்படுவேனோ அப்படியே எப்பொழுதும் செயல்படுவேன் என்று சொல்லி இந்த நாளிலே முடிவெடுத்து கர்த்தரிடத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, மனுஷனுடைய வழிகள் எல்லாவற்றையும் கர்த்தருடைய கண்கள் பார்த்து கொண்டிருக்கின்றது என்று சொல்லி இந்த நாளிலே கேட்ட சத்தியத்தின் பிரகாரமாய் நாங்களும் நடந்து கொள்ள எங்கள் வழிகளை நீர் சீர்தூக்கி பார்க்கும்பொழுது ஆண்டவரே, நீர் எங்களை அரவணைத்துக் கொள்ளுகின்ற வழிகளாக இருக்க எங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி உம்முடைய திவ்ய திட்டத்திற்கு அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.